வணக்கம். பொதுவா சாதிய ஆணவ கொலைகளை வந்து பொது சமூகம் கடந்து போகும், கண்டனம் தெரிவிக்காது, கோவப்படாது, கள்ள மௌனத்தோட கடந்து போகும். அதே சமயம் இயக்கங்களும் கட்சிகளும் எதிர்த்து போராடும், களத்துக்கு போகும். இதுதான் tamilnadu ல நடந்து வந்த நடைமுறையா இருந்துச்சு. அதற்கு நேர்மாறாக தம்பி கவினோட சாதிய ஆணவ கொலைக்கு எதிராக பொது சமூகம் கொந்தளித்தது. சமூக வலைதளம் முழுமைக்கும் கண்டன பதிவுகள். அந்த கண்டன பதிவுகளை இட்டவங்க ஒரு கட்சியை சார்ந்தவங்க, இயக்கத்தை சார்ந்தவங்க, இல்ல ஒரு செயல்பாட்டாளர்னா இல்ல, அவங்க எல்லாம் சாதாரண மக்கள் தான். ஆனாலும் தங்களோட கோபத்தையும் ஆற்றாமையையும் உள்ள குமுறலையும் வெளிப்படுத்துறாங்க. ஒரு சாதிய ஒடுக்குமுறைக்கு ஆளான ஒரு பின்புலத்துல வந்து படிச்சு ஒரு நல்ல வேலைக்கு போய் நல்லா சம்பாதிச்சு ஒரு பெண்ணை காதலிச்சு கரம் பிடிச்சு வாழ்க்கையை தொடங்க இருந்த வேலையில அந்த பையனை அநியாயமா சாதியின் பெயரால கொன்னுட்டாங்களேங்கிற அந்த கோபம் வந்து நிறைய பதிவுகள்ல பார்க்க முடிஞ்சுச்சு. இப்படி சாதிய ஆணவ கொலைக்கு எதிராக பொது சமூகம் கேள்வி கேட்க தொடங்கியிருப்பது, எதிர்ப்புகளை வெளிப்பட தொடங்கியிருப்பது நல்ல மாற்றம், மாற்றத்திற்கான அறிகுறி, ஒரு ஆரோக்கியம் அப்படின்னு சொல்லலாம். அதே சமயத்துல பொது சமூகம் இந்த ஆணவ கொலைக்கு எதிராக பேச தொடங்கிய இந்த சமயத்துல பல இயக்கங்கள், கட்சிகள் வந்து இந்த விவகாரத்தை மிதவாத போக்கோடு கையாண்டாங்க. ஏன் கையாண்டாங்கன்னா அதுதான் அரசியல். இதே சமயத்துல பரிதாபங்கள் வலையொலியில ஒரு ஆக சிறந்த காணொலியை வந்து கோபியும் சுதாகரும் போட்டாங்க. வழக்கமா வந்து இந்த நக்கல், நையாண்டி, பகடி இதுதான் அவங்க காணொலியில இருக்கும். அதே போல இந்த சாதிய ஆணவ கொலையை வந்து ஒரு கருப்பொருளா எடுத்து அதுல கேலி கிண்டல் நையாண்டி பண்ணி மக்கள் சிந்திக்கிற விதமா, மக்களுக்கு விழிப்புணர்வு ஊட்டுற விதமா அந்த காணொலி இருந்துச்சு. இந்த சாதிய ஆணவ கொலைக்கு வந்து அச்சாரம் எது, எது வந்து மைய சரடு அப்படின்னு பாத்தீங்கன்னா சாதி பெருமிதம்ங்கிற அந்த உணர்ச்சி, சாதி கௌரவம்ங்கிற உணர்ச்சி, சாதி ஆணவ கொலை வந்து ஒரு பெருமிதத்தின் வெளிப்பாடு அப்படிங்கிற உணர்ச்சி. இந்த சாதியும் சாதிய ஆணவ கொலையும் கவரவும் அது பெருமித உணர்ச்சி அப்படிங்கிற இந்த எண்ண ஓட்டத்தை முழுவதுமாக அடித்து தகர்க்கிற வகையில, அடிச்சு நொறுக்கிற வகையில பரிதாபங்கள்ல வந்து இந்த காணொலி இருந்துச்சு. அப்படிப்பட்ட காணொலியை வெளியிட்டதற்காக அது ஏறக்குறைய ஒரு 34 லட்சமோ எத்தனையோ பேர்கிட்ட வந்து போய் சேர்ந்திருக்கு யூடியூப் தளத்துல மட்டும். இது இல்லாம இன்ஸ்டாகிராம் அப்புறம் ட்விட்டர் போன்ற தளங்கள்ல எப்படி பார்த்தாலும் ஒரு 50 லட்சம் பேருக்கு மேல போய் சேர்ந்திருக்கும். அந்த வகையில ஒரு 50 லட்சம் பேர்கிட்ட வந்து ஒரு சமூக கருத்தை விதைக்கிறாங்க, ஒரு மாற்றத்துக்கான ஒன்றை விதைக்கிறாங்க அப்படிங்கிற பட்சத்துல இது பாராட்டுதலுக்குரியது, வரவேற்கத்தக்கது, கொண்டாடத்தக்கது. இது ஒரு பக்கம். பரிதாபங்கள் வலையொலி ஒரு சமூக தாக்கத்தை ஏற்படுத்துற அளவுக்கு ஒரு சாதிய ஆணவ கொலைக்கு எதிராக வீரியமான ஒரு காணொலியை போடுறாங்க.
ஆனா அதே சமயம் இந்த பரிதாபங்கள் வலையொலியில கோவையும் சுதாகரும் ஏற்படுத்திய சமூக தாக்கத்தை கூட இந்த திராவிட இயக்கங்கள் இந்த சமயத்துல ஏற்படுத்தலைங்கிறதா அதை விட பெரிய பரிதாபம். அதை விட பரிதாபம் கோவை சுதாகர் பேசின அளவுக்கு அவங்க பேசலங்கிறத. வழக்கமா வந்து திராவிடம், சமத்துவம், ஜனநாயகம், சமநிலை சமூகம் அப்படிலாம் கம்பு சுத்தக்கூடிய, அப்படியெல்லாம் பேசக்கூடிய, அப்படியெல்லாம் முழங்கக்கூடிய இந்த பெருமக்கள் இந்த கவினோட சாதி ஆணவ கொலையின் போது அதை வந்து எப்படியாவது கடத்தி விட்டுற முடியாதா என்பது போல இருந்தாங்க. அதுவும் ஆளக்கூடிய திமுக அரசு இருக்கு பாருங்க. நம்ம திரும்ப திரும்ப இதை பதிவு பண்ணணும். இன்னைக்கு நம்ம பேசிக் கொண்டிருக்கிற இன்னைக்கு நாள் அன்னைக்கு ஒரு காவலர் வந்து கொலை செய்யப்படுறார். காலை வேளையில செய்தி வருது, ஒரு காவலர் வந்து கொலை செய்யப்பட்டாரு, சப் இன்ஸ்பெக்டரு அப்படின்னு செய்தி வருது. அவர் கொலை செய்யப்பட்டாங்கிற செய்தி வந்து ஒரு மணி நேரத்துக்குள்ள ஐயா ஸ்டாலின்ட்ட வந்து ஒரு இரங்கல் பதிவு வருது. இரங்கல் பதிவு மட்டும் இல்லாம 1 கோடி ரூபாய் வந்து நிவாரணம் தர்றோம் அப்படிங்கிற அந்த நிவாரணம் குறித்தான அறிவிப்பும் வருது. அந்த கொலை நடந்து ஒரு மணி நேரத்துக்குள்ள முதலமைச்சர்கிட்ட இரங்கல் அறிக்கை, அதே சமயத்துல நிவாரணம் குறித்தான அறிவிப்பும் வருது. ஆனா தம்பி கவின்குமார் இறந்து போய் கொலை செய்யப்பட்டு 4 நாட்களை கடந்தும் அதில் தொடர்புடைய குற்றவாளிகள் யாரு? சுர்ஜித் வந்து அவனை கைது பண்ணியாச்சு. அவனோட தாய் தந்தையரை கைது பண்ணணுங்கிற கோரிக்கையை வைக்கிறாங்க. யாரு? கவினோட பெற்றோர். அந்த கோரிக்கையை நிவர்த்தி பண்ற வரைக்கும் நாங்க கவினோட உடலை வாங்க மாட்டோம் அப்படின்னு அறப்போராட்டம் செய்யறாங்க. 4 நாட்கள் உடலை வாங்காம அவன் செத்து போயிட்டாங்கிற செய்தியை கேள்விப்பட்டு உடலை வாங்காம 4 நாட்கள் அறப்போராட்டம் பண்றாங்க. அந்த 4 நாட்கள்ல ஐயா ஸ்டாலின், tamilnadu ஓட முதலமைச்சர், அவர்கிட்ட இருந்து ஒரு இரங்கல் பதிவு, ஒரு ஆறுதல் வார்த்தை, நிவாரணம் குறித்தான அறிவிப்பு, இல்ல கொலையாளிகளை வந்து நாங்க தப்பிக்க விட மாட்டோம், நாங்க தண்டனை பெற்றுத்தருவோங்கிற அந்த உறுதிப்பாடு. சரி, முதலமைச்சருக்கு உடம்பு சரியில்லை, விட்டுருவோம். துணை முதலமைச்சர் இருக்கார்ல உதயநிதி ஸ்டாலின், இளைய சூரியன், அவர்கிட்ட இருந்து ஒரு ஆறுதல் வார்த்தை, இல்ல களத்துக்கு போய் இந்த பெற்றோரோட கூட நிக்கிறது, எதுவுமே இல்லைங்க, எதுவுமே இல்லை. சாதியத்துக்கு எதிராக நாங்க போராடுறோம், சமத்துவம் தான் எங்களோட வாழ்நாள் லட்சியம் என்று சொல்லக்கூடிய திராவிட இயக்கம் சாதியின் பெயரால ஒரு பச்சை படுகொலை செய்யப்பட்டு ஒரு இளைஞன் செத்து விழுந்த பிறகு அந்த அந்த குடும்பத்தாருக்கு எவ்வளவு வலி இருக்கும், எவ்வளவு வேதனை இருக்கும், அந்த பிள்ளையை எவ்வளவு கனவோடு வளர்த்திருப்பாங்க. கருத்தரிச்ச நாள் தொட்டு இப்ப வரைக்கும் அவனை எப்படி பார்த்து பார்த்து வளர்த்திருப்பாங்க. அந்த பிள்ளை அவன் நல்லா வாழுவான், நம்ம வறுமையிலையும் ஏழ்மையிலையும் நம்ம வாழ்க்கை போயிருக்கலாம், நம்ம சாதிய ஒடுக்குமுறைக்கு ஆளாயிருக்கலாம், நம்ம பிள்ளை கௌரவத்தோட ஒரு மனமகிழ்ச்சியோட எல்லாரும் போற்றத்தக்க வாழ்க்கை வாழுவான், அவன் நல்லா படிச்சிருக்கான், நல்ல வேலைக்கு போறான், அவன் தனக்கான வாழ்க்கையை தொடங்கட்டும்னு அந்த பெற்றோர் வந்து அந்த பிள்ளையை நோக்கிய கனவுல கொண்டு வந்த வழியில எல்லாம் கருகி போற விதமா அவனை கொன்னு முடிச்சு உங்க புள்ள செத்து போயிட்டாங்கிற செய்தியை சொல்றப்ப எவ்வளவு வேதனையா இருக்கும், எவ்வளவு வலியா இருக்கும், அது எவ்வளவு பெரிய ரணத்தை கொடுக்கும்.
ஆனா அந்த வேலையில கூட தான் பிள்ளையோட இறந்து போன தான் பிள்ளையோட முகத்தை பார்க்க மாட்டேன், கொலையாளிகளை 4 நாட்கள் கொலையாளிகள் கைது பண்ணாதான் நான் உடம்பு வாங்குவேன் அப்படின்னு 4 நாட்கள் அவங்க வந்து போராட்டம் பண்றாங்கன்னா அந்த போராட்டம் எவ்வளவு வலி மிகுந்த போராட்டம். அந்த 4 நாட்கள் தமிழ்நாட்டின் முதலமைச்சர் வந்து ஏன் வந்து ஒரு உறுதியை தரல? அந்த சமயத்துல முதல் நாளே வந்து அந்த பெற்றோர்கிட்ட அலைபேசியில பேசி, நான் இருக்கேன் தைரியமா இருங்க, இந்த அரசு உங்களோட நிற்கும், கொலையாளிகளை கைது பண்ணுவோம், நீங்க உடலை வாங்கி நீங்க அடக்கம் பண்ற வேலையை பாருங்க, மற்றதை நான் பாத்துக்கிறேங்கிற அந்த உறுதிப்பாட்டை ஏன் கொடுக்கல? 4 நாட்கள் வரைக்கும். 5வது நாள் வந்து நாங்க தந்தையை கைது பண்ணிட்டோம், தாயை வந்து இன்னும் 2 நாள்ல 3 நாள்ல கைது பண்ணிடுவோம் அப்படிங்கிற உறுதிப்பாட்டை கொடுத்து உடம்ப வந்து எரிக்க வைக்கிறாங்க. எரிச்சு முடிச்ச பிறகும் ஐயா ஸ்டாலின் வந்து இரங்கல் தெரிவிக்கல. ஏறக்குறைய ஒரு 7 நாள் கழிச்சு, 7 நாள் கழிச்சு ஒரு திட்டத்தை தொடங்கி வைக்கிறதுக்காக ஐயா ஸ்டாலின் வந்து தூத்துக்குடி போறார். அந்த தூத்துக்குடி அங்க போற வேலையில தூத்துக்குடிக்கு போன ஸ்டாலின் அந்த ஆணவ கொலையால மகனை பறிகொடுத்த குடும்பத்தாரை ஏன் பார்க்க போகல அப்படிங்கிற கேள்வி வருங்கிறப்ப தூத்துக்குடியில உட்கார்ந்துகிட்டு தூத்துக்குடியில இருக்கக்கூடிய அந்த குடும்பத்தார்ட்ட அலைபேசியில பேசுறார். ஐயா ஸ்டாலின் இருந்த இடத்துக்கும் அந்த குடும்பத்தாரோட வீடு இருக்கிற இடத்துக்குமான அந்த எவ்வளவு தூரம் பாத்தீங்கன்னா மிஞ்சி போனா 25 கிலோமீட்டர் இருக்கும். 25 கிலோமீட்டர்னா என்ன, மிஞ்சி போனா ஒரு 40 நிமிஷம் 30 நிமிஷத்துல போயிடலாம். அங்க போய் ஆறுதல் சொல்ல முடியல. ஆறுதல் சொல்ல நேரம் இல்லையா இல்ல மனம் இல்லையா? கடைசியா பேசுறார், இந்த நொடி வரைக்கும் எந்த நிவாரணமும் அறிவிக்கப்படவில்லை. இந்த நொடி வரைக்கும் அந்த கொலையில தொடர்புடைய அந்த சுர்ஜித்தோட தாயாரும் கைது செய்யப்படவில்லை. இது மட்டுமல்லாது இந்த சமயத்துல வலுப்பட்டு இருக்கக்கூடிய கோரிக்கை சாதிய ஆணவ கொலைக்கு தனிச்சட்டம் வேணுங்கிறது. இன்னைக்கு காலையில வந்து திமுகவோட கூட்டணி கட்சிகளா இருக்கக்கூடிய விசிகா, இந்திய கம்யூனிஸ்ட், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, அதோட தலைவர் பெருமக்கள்லாம் முதலமைச்சர் ஸ்டாலின்லாம் பாக்குறாங்க. பார்த்த உடனே ஊடகங்கள்ல செய்தி வருது, ஆணவ கொலைக்கு தனிச்சட்டம் இயற்றணும்னு சொல்லிட்டு கூட்டணி கட்சி தலைவர்கள் வந்து கோரிக்கை வச்சிருக்காங்க, மனு கொடுத்திருக்காங்க அப்படின்னு ஊடகங்கள் செய்தியாகுது. இந்த பக்கம் வந்து சிபிஎம்மோட மாநில பொறுப்பாளர், மாநில செயலாளர் சண்முகத்தோட ட்விட்டர் பக்கத்துலயும் ஆணவ கொலைக்கு தனிச்சட்டம் வேணும்னு வலியுறுத்தணும் அப்படின்னு வருது. ஆனா ஐயா ஸ்டாலினோட ட்விட்டர் பக்கத்துல பாக்குறப்ப, அதிகாரப்பூர்வ அந்த குறிப்புல பாக்குறப்ப, உடல்நல சரியில்லை, ஸ்டாலினுக்கு உடல்நல சரியில்லைங்கிறதால விசாரிக்க வந்தாங்க அப்படின்னு இருக்கு. அப்ப இந்த சாதிய ஆணவ கொலைகளுக்கு தனிச்சட்டம் இயற்ற திமுக அரசு ஏன் மறுக்குது? ஏன் மறுக்குது? இந்த ஆண்டு ஏப்ரல் 14 அண்ணல் அம்பேத்கரோட பிறந்தநாள் நிகழ்வு. அதுக்கு சிறப்பு அழைப்பாளர் வந்து அண்ணல் அம்பேத்கரோட பேரன் பிரகாஷ் அம்பேத்கர். அந்த பிரகாஷ் அம்பேத்கர் வந்து முதலமைச்சர் ஸ்டாலினை மேடையில வச்சுக்கிட்டு அவர் முதலமைச்சர் ஸ்டாலின் வச்ச ஒரே கோரிக்கை சாதிய ஆணவ கொலைகளுக்கு தனிச்சட்டம் இயற்றப்பட வேண்டுங்கிறதான் ஒரே கோரிக்கை. அதுதான். இதை நீங்க பண்ணீங்கன்னா இந்தியா முழுக்க ஒரு முன்னுதாரணமா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டாரு.
இந்தியாவில வந்து ஏற்கனவே முன்னுதாரணமா ராஜஸ்தான்ல பண்ணிட்டாங்க. கும்பல் வன்முறைக்கு எதிராக, சாதி ஆணவ கொலைகளுக்கு எதிராக அங்க சட்டம் இயற்றப்பட்டுருச்சு. ஏன்னா மற்ற கொலைகளையும் இந்த சாதி ஆணவ கொலைகளையும் நம்ம வேறுபடுத்தி பார்க்கணும். ஏன்னா மற்ற கொலைகளை யாரோ ஒருத்தன் பண்ணுவான், ஆனா சாதி ஆணவ கொலையை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தார், உறவுக்காரங்க இவங்க தான் பண்றாங்க. அப்படி பண்றப்ப அதை சார்ந்த சமூகம் வந்து மூடி மறைக்குது, துணை போகுது. அப்ப இதுக்கு வலிமையான சட்டம் தேவை, தனித்துவமான சட்டம் தேவை அப்படிங்கிறாங்க. ஆனா சட்டம் தேவையில்லை அப்படின்னு திட்டவட்டமாக மறுக்கிறது ஆளக்கூடிய திமுக அரசு. சரி, அரசு மறுக்குதுன்னா வாழ்நாள் முழுமைக்கும் கருப்பு சட்டை போட்டுக்கிட்டு நான் சாதி ஒழிப்புக்காக போராடுறேன், சமத்துவத்துக்காக போராடுறேன், சமூக நீதிக்காக போராடுறேன்னு சொல்லக்கூடிய ஐயா kolathur mani, ஐயா சுவீரபாண்டியன், ஐயா veeramani இவங்கெல்லாம் எங்க போனாங்க? 4 நாட்கள் உடலை வாங்க மாட்டேன்னு சாதி ஆணவ கொலையால தன் மகனை இழந்த அந்த பெற்றோர் போராடி வந்த வேளையில இங்க இருக்கக்கூடிய எந்த பெரியாரியவாதியாவது தூத்துக்குடி பக்கம் போனாங்களா? யாராவது ஒருவர் kolathur mani, கு ராமகிருஷ்ணன், veeramani, சுவீரபாண்டியன், ஓவியா, அருள்மொழி, மதிமாற இவங்க யாராவது ஒருவர் வந்து தூத்துக்குடியில போய் அந்த பாதிக்கப்பட்ட குடும்பத்தாருக்கு ஆறுதல் சொன்னாங்களா? 4 நாட்கள் வந்து நீதி வேணும், கொலையாளிகள் கைது செய்யப்படணுங்கிற கோரிக்கை வச்சு அவங்க போராடி வந்த வேளையில அவங்களோட களத்துக்கு போய் அவங்களுக்கு ஆதரவாக ஒரு குரல் கொடுத்தாங்களா? இல்ல. இந்த பெரியாரியவாதிகள்ல யாரும் அந்த களத்துக்கு போகல. திராவிட கழகமோ, திராவிட விடுதலை கழகமோ, தந்தை periyar திராவிட கழகமோ, இல்ல திராவிட இயக்க தமிழர் பறவையோ எந்த அமைப்பும் அங்க போகல. ஏன் போகல? ஐயா sube vee வந்து சமூக நீதி கண்காணிப்பு குழுவோட தலைவர். அந்த பொறுப்பை வச்சுக்கிட்டு மாதந்தோறும் மக்கள் வரி பணத்துல அரசு காசுல சம்பளம் வாங்கிட்டு இருக்காரு. சமூக நீதியை கண்காணிக்கிறார் அவரு. அப்படிப்பட்டவர் இயற்கை நீதியை பெற்றுத் தருவதற்காக அந்த பாதிக்கப்பட்ட குடும்பத்தாருக்காக ஏன் குரல் எழுப்பல? இப்ப பார்த்தா திராவிட விடுதலை கழகத்தை சேர்ந்த, அதாவது kolathur mani அமைப்பை சேர்ந்த விடுதலை ராஜேந்திரன் அவர் ஒரு பதிவு போடுறாரு. அதாவது சட்டம் போட்டு வந்து இந்த ஆணவ கொலையை தடுத்துற முடியுமா அப்படின்னு சொல்றாங்க. அதாவது சட்டம் மட்டும் போதுமானதில்லை, அதுக்கு வந்து மக்கள்கிட்ட விழிப்புணர்வு தேவைப்படுது, அரசு வந்து கடுமையான வேலை செய்யணும், ஊடகங்கள் பொறுப்புணர்ந்து செயல்படணும், ஒரு தலைமுறை வந்து சாதியை மறுத்து சாதி விட்டு வெளில வரணும். அது பெரிய வேலை திட்டம் தான். ஆனா சட்டமும் அவசியப்படுது. ஆனா சட்டம் வேண்டாங்கிற துணியில விடுதலை ராஜேந்திரன் பதிவு போடுறாரு. அதே போல சுவீரபாண்டியன் வந்து சட்டம் போட்டு மட்டும் எப்படி தடுத்துற முடியும் அப்படின்னு அவரும் அதே போல மழுப்புறாரு.
ஆளக்கூடியது திமுக அரசுங்கிறதுனால தனிச்சட்டம் வேணும் அப்படின்னு பேசினோம்னா திமுக அரசுக்கு நெருக்கடியா போயிருமோ அப்படின்னு பயந்துகிட்டு திமுக அரசு நெருக்கடி தர்ற, திமுக அரசுக்கு வந்து நெருக்கடி தர்ற மாதிரி எதுவுமே சொல்லக்கூடாதுங்கிறதுனால விடுதலை ராஜேந்திரனா இருக்கட்டும், இந்த பக்கம் வந்து சுவீரபாண்டியனா இருக்கட்டும், யாரும் சாதி ஆணவ கொலைகளுக்கு தனிச்சட்டம் வேணும்னு வலியுறுத்த வரல, முன் வரல. அதே சமயத்துல இந்த கவின் சாதி ஆணவ கொலை குறித்து அவங்க மூர்க்கமா பேசவும் முன் வரல, களத்துக்கு போகவும் முன் வரல. ஏன்னா என்ன பண்ணாலும் அது திமுக அரசுக்கு நெருக்கடியை கொடுத்துரும். அப்ப என்ன கவனமா இருந்தாங்கன்னா, இந்த சமயத்துல திமுகவுக்கு முட்டு கொடுத்து திமுக காப்பாத்தணும் அப்படின்னு அதுலதான் மெனக்கட்டாங்களே ஒழிய, அதுலதான் தன்னோட மெனக்கடல்களை போட்டாங்களே ஒழிய, அவங்க இந்த கவின் சாதி ஆணவ கொலைக்கு நீதி நிலைநாட்டப்படணும், ஆணவ கொலைக்கு எதிராக வலிமையா சட்டம் வேணும்னு பேச முன் வரல. அதிலும் ஐயா veeramani வந்து உடனே அறிக்கை தரல. கேட்டா உடம்பு சரியில்லைங்கிறாங்க. ஐயா வீரமணிக்கு உடம்பு சரியில்லைன்னா களி போன்றனை விட்டு அறிக்கை விட வேண்டியதானே, அதுல என்ன சிக்கல்? விஜய் வாய் திறக்கல, காரணம் வாக்கு அரசியல். எடப்பாடி பழனிசாமி தாமதமா அறிக்கை கொடுத்தாரு, அது காரணம் சாதியை சார்ந்த வாக்கு அரசியல். திமுக வந்து இதுல கள்ள மௌனம் சாதிச்சாங்க, இதை கடத்தி விட பார்த்தாங்க, இதை அலட்சியமா கையாண்டாங்க, இதுல வந்து ஒரு பாரபட்சத்தோடு அணுகுனாங்க, அதுக்கும் காரணம் சாதிய வாக்கு அரசியல். ஆனா இவங்களுக்கு என்ன கேடு? Kolathur மணிக்கும் கு ராமகிருஷ்ணனுக்கும் வீரமணிக்கும் சுவீரபாண்டியனுக்கும் என்ன கேடு? உனக்கு தான் வாக்கு அரசியலும் கிடையாது, ஒரு கருமாந்திரம் கிடையாது, நீ களத்து நிக்கிறதுக்கு என்ன கேடுன்னு கேட்கிறேன். அப்ப இந்த சமயத்துல கூட திமுகவுக்கு முட்டு கொடுத்தரணும், திமுக காப்பாற்றும் வேலை செய்வன்னா உன் நோக்கம் சாதியற்ற ஒரு சமநிலை சமூகமா சமத்துவமா? உன் நோக்கம் திமுகவுக்கு முட்டு கொடுத்து பிழைக்கிறத? எவ்வளவு கேடுகட்ட அயோக்கியத்தனம் இல்ல நடக்கிறது திமுக ஆட்சிங்கிறதுனால எல்லாத்தையும். அதாவது வேங்கைவயல் விவகாரத்தை பொறுத்த வரைக்கும் ஐயா veeramani கொடுத்த அறிக்கை இருக்குது, இதை அரசியலாக்க கூடாது, வேங்கைவயல் விவகாரத்தை வந்து அரசியலாக்க கூடாது, பாதிக்கப்பட்டவனுக்கு நீதி கிடைக்கப்பெறல, குற்றவாளி தண்டிக்கப்படல, அப்ப அதை பேசத்தானே வேணும், அரசியலாக்கி அதை பேசுபொருளாக்கத்தானே வேணும். ஆனா அரசியலாக்க கூடாது என்று அபத்தமாக அறிக்கை கொடுத்தவர் veeramani. அப்ப இவங்க எல்லாருமே உண்மையிலே ஒட்டுத்தினதான். பரிதாபங்கள் வலையொலி அந்த மூலமாக, அதன் மூலமாக கோவை சுதாகர் கூட ஒரு கருத்து பரவலை செய்கிற வேலையில இந்த Kolathur Mani, இந்த கு ராமகிருஷ்ணன், இந்த விடுதலை ராஜேந்திரன், இந்த சுவீரபாண்டியன், இந்த கி veeramani, இவங்க எல்லாம் திமுக ஒத்து ஊதி எப்படி திமுகவை காப்பாத்தலாம்ங்கிறதுலாம் மெனக்கறாங்க. இவங்க தான் திராவிடத்தை காப்பாத்த போறாங்க, இவங்க தான் சமத்துவத்தை நிலைநாட்ட போறாங்க, இவங்க தான் சாதியை ஒழிக்க போறாங்க, இவங்க தான் வந்து சமநிலை சமூகத்தை வந்து படைக்க போறாங்க அப்படின்னு நம்பினா அதான் ஆக சிறந்த பரிதாபம்.